ஆனால் <laughs> தனியார்

कहिड़े <laughs> कोन ாமல்ட நாமல் அந்த பள்ளி கீழங்கடுவாங்க ஒய்யாழம் கையை வீச்சின் நரங்கல் நட தம்பி அடநரங்கள் நடா தம்பி நாம் ஒற்றுமைய நாம் கட்டாயம் போவோம் புதர தனி தாண்டுகடா தம்பி தாண்டுகடா தம்பி நாம் சுரு சுரு பாய் கிழங்கடுக்க போவோம் ೇ ನಾನೇ ನಾನೇ ನಾನಾ ಭೋ ನೆ ನೆ ನಾನಾ ಭೋ ನೆ ನಾನಾ ನನೆ ನಾನೇ ನನೆ ನಾನಾ ಕೆಳಗಡೆ ಕುಳಿಧಾನು ಭೂಮ ಜತ್ತು ಚಿನ್ನ ಭೂಮ ಜತ್ತು ನಮ ಚಿಧಾನ மிக <laughs> பெரிய <laughs> ஓ நாரணே நானா ஓ நாரணே நாரணே நானே நானா பளமீமாரே பாழும் எங்கள் பால சுகம் மடியா எங்கள் பால சுகம் மடியா வேந்து வரோ மருடமே செம்பாலியுபானே